காரைக்காலில் மாங்கனி திருவிழான்னே உண்டு. ஏன்னா காரைக்கால் அம்மையாருடைய சரித்திரம் மாங்கனியை வைத்து பரமதத்தன் கொடுத்த ரெண்டு மாங்கனியை ஒன்று அடியாருக்கு கொடுத்துட்டாங்க. அப்புறம் திருப்பி கணவனுக்கு சமைத்து கொடுக்குறாங்க. அது சுவையாக இருக்கேன்னு கேட்டு இன்னொன்று கேட்க சுவாமிகிட்டேருந்து வாங்கி கொடுத்து இன்னொன்று கேட்க அருணகிரிநாதருக்கு காட்சி தந்த அந்த திருப்புகழ் பாடிய எம்பெருமானுடைய சிறப்பை அங்கே பொறிக்கப்பட்ட கல்வெட்டோடு இருக்கக்கூடிய காட்சியை திருவண்ணாமலையில் பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, ஆலய வழிபாடும் அர்த்தமுள்ள வரலாறும். பொதுவாக நம்ம கோவிலுக்கு போவோம், காலனியை கலட்டி போடுவோம், அர்ச்சனை கூடையை எடுத்துகிட்டு போவோம், அர்ச்சனை பண்ணிப்போம், பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருவோம், வந்துடுவோம். இல்லை ஒருபடி கூட போய் கிருஷ்ணாராமா கோவிந்தா சொல்லுவோம், கண்மூடி தியானம் இருப்போம். ஒவ்வொரு கோவிலும் அதை சார்ந்த வரலாறுகளையும் நாம் நுண்ணிப்பாக தெரிந்து கொண்டு அதை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்த்தால் அவ்வளவு சிறப்பு என்பது என்னுடைய தாழ்மையான பணிந்த எண்ணம். இப்போ வைணவ பெருமக்கள் பூலோக வைகுந்தம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் பெருமான் திருமேனியை பார்க்கிறோம். நம்ம அந்த அயந்த சேன கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த ராப்பத்து பகல்பத்து முடிந்து சொர்க்கவாசல் கதவை திறந்து ரங்கா ரங்கான்னு நம்முடைய மனதை பறி கொடுக்கக்கூடிய ஆழ்வார் பெருமக்களால் அனுதினமும் பாடிய ரங்கனுடைய சிறப்பை தெரிந்த நாம், பாசுரங்களை தெரிந்த நாம் அங்கு இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். இனி ஸ்ரீரங்கம் போகின்றவர்கள் வெறும் ரங்கனையும் அங்குள்ள தாயாரையும் கருடாழ்வாரையும் சேவித்து வருவதல்ல. கம்பநாட்டாழ்வான் கம்பராமாயணம் இயற்றிய கம்பருடைய தனி மண்டபம் அங்கே இருக்குது. சுவாமி சன்னதிக்கு பின்னாடி போனீங்கன்னா உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு இறைவாழ்த்து தொடங்கி அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த வசிஷ்டர் வழியில் வந்தவரே புனைந்தான் மௌலின்னு சொல்லி அந்த பட்டாபிஷேக பாடல் காட்சி வரைக்கும் பத்தாயிரம் பாடலையும் கம்பநாட்டாழ்வார் அமர்ந்து வாசித்த கம்பர் மண்டபம் அங்கே இருக்கிறது. அதை நம்ம யாரும் தரிசிக்கிறது இல்லை. நம்ம போனோன்னே ரங்கா ரங்கா சொல்கிறோம், துளசி தீர்த்தம் வாங்குகிறோம், சடாரி வாங்கிடுறோம், லட்டு பிரசாதம் வாங்கிட்டு வெளியில் வந்துடுறோம். இல்லை, ஸ்ரீரங்கம் ஆலயத்தினுடைய உண்மையான புராதன வரலாறை நாம் தெரிந்து கொண்டு பார்க்க வேண்டும். இதுதான் ஆலய வழிபாடு வரலாறு சொல்லும் நமக்கு நன்னெறி செய்தி. அடுத்து நம்ம சென்னையை ஒட்டி பாண்டிச்சேரி.
அதுக்கு பக்கத்தில் காரைக்கால் அப்படின்னு நம்ம உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மாத பகுதிகளில் மாங்கனி சீசன். ஆனால் காரைக்காலில் மாங்கனி திருவிழான்னே உண்டு. ஏன்னா காரைக்கால் அம்மையாருடைய சரித்திரம் மாங்கனியை வைத்து பரமதத்தன் கொடுத்த ரெண்டு மாங்கனியை ஒன்று அடியாருக்கு கொடுத்துட்டாங்க. அப்புறம் திருப்பி கணவனுக்கு சமைத்து கொடுக்குறாங்க. அது சுவையாக இருக்கேன்னு கேட்டு இன்னொன்று கேட்க சுவாமிகிட்டேருந்து வாங்கி கொடுத்து இன்னொன்று கேட்க சுவாமிகிட்டேருந்து வந்த உடனே இனி வாழ முடியாதுன்னு அவர் போகிறாரு. இவங்களும் பேய் உருவம் எடுத்து தலையாலேயே நடந்து எம்மை பேணும் அம்மை கான்னு அம்மையப்பனாக இருக்கக்கூடிய சிவன் பார்வதியவே கிடுகிடுக்கச் செய்த பக்தி காரைக்கால் அம்மையாருடைய பக்தி. மாங்கனி திருவிழாவும் காரைக்கால் அம்மையாருடைய சன்னதியும் நீங்கள் சென்று பார்க்க வேண்டும். அப்படி மாங்கனி எரிகிறதும் அந்த காட்சியில் இறைவன் இருக்கிறதும் புகைப்படமாகவும் வண்ண செய்திகளாகவும் அங்கே அந்த திருக்கோவிலில் இருப்பதை நீங்கள் அவசியம் பார்க்கணும். இதுதான் கோவில் நமக்கு சொல்லக்கூடிய வரலாறு. ஆவுடையார் கோவிலுடைய சிறப்பை பற்றி நம்ம சொன்னோம் ஏற்கனவே ஒரு எபிசோடில். மனிதன் மனிதனுக்கு சொல்வது திருக்குறள், இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம். நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் இருக்காரே, மன்னன்ட்ட சொல்லி வராரு. ஆனால் அவருக்கு நடந்த வரலாறுகள் எல்லாம் பெரு நீளமானது. அவர் வேண்டுதலுக்கிறக ஈசனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல நம்முடைய பெருமான் நரியை பரியாக்கி தந்தார். நரியை பரியாக்குறது, குதிரையாக மாற்றித் தருவது என்பது வியப்புக்குரிய செயல். அதைத்தான் நீங்கள் ஆவுடையார் கோவிலுக்கு போனால் கோவில் சொல்லும் வரலாறு நீங்கள் பார்க்கணும். நரி பரியான கதையும் அந்த சிற்ப காட்சிகளையும் நீங்கள் பார்த்து வர வேண்டும். அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லக்கூடிய அக்னி தலம்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலைக்கு போகிறோம். நம்ம எல்லாரும் கிரிவலம் வரோம். சேஷாத்ரி மகான் ஆசிரமத்துக்கு போகிறோம், யோகி ராம் சரத்குமார் ஆசிரமத்துக்கு போகிறோம், ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போகிறோம். அங்குள்ள உணவு விடுதிகளில் சாப்பிட்றோம், திருநீர் பட்டையை போட்டுக்கிட்டு வந்துடுறோம். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்த தலம் அந்த தலம். தனி கோயில் உண்டு முருகனுக்கு. அருணகிரிநாதருக்கு காட்சி தந்த அந்த திருப்புகழ் பாடிய எம்பெருமானுடைய சிறப்பை அங்கே பொறிக்கப்பட்ட கல்வெட்டோடு இருக்கக்கூடிய காட்சியை திருவண்ணாமலையில் பார்க்கணும். நம்ம நவீன காலத்தில் பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் மயில் மீது வந்து அந்த காலவை தடவை கொடுத்து முறிந்த எலும்பை சேர்த்தாருன்னு நம்ம பார்க்குறோம். கோபுர உச்சியிலிருந்து மாய்த்து கொண்ட அருணகிரிநாதருக்கு இருமுறை எம்பெருமான் அவனுடைய ஞான குழந்தை முருகப்பெருமான் கண்கொள்ளா காட்சி தந்த இடம் திருவண்ணாமலை. இதுதான் சேதி சொல்லக்கூடிய வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கணும். இது விடுங்க, நான் ஆயிரம் முறை சொல்லியிருக்கேன். உங்கள் சிவகங்கை சீமை காளையார் கோவில், அங்கே போய் நீங்கள் வெறும் சாமி கும்பிட்டுட்டு வரக்கூடாது.
அங்கே நடந்த குப்பமுத்து ஆசாரியனுடைய கதை, மன்னனுக்காக தேரிலே விழுந்து தன்னை மாய்த்து கொண்டவருடைய வரலாறு இருக்கக்கூடிய அந்த பகுதியை பார்த்து வரணும். பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு நம்ம போனால் வெறும் சுவாமியையும் நந்தியையும் வாராகியையும் பார்த்துட்டு வர்றதில்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வரகுணால் தன்னுடைய முளைப்பாலை இறைவனுக்கு பீச்சி தந்து நெய்விளக்கு ஏற்றிய இறைவனுக்கு சமமான அபிராமித்தாயாக இருக்கக்கூடிய வரகுணால் வரலாறை பார்த்து வரணும். திருக்கோஷ்டியூருக்கு போனீங்கன்னா பெருமானை தரிசிச்சுட்டு வர்றது முக்கியமல்ல. இந்த உலகம் உய்வதற்காக திருக்கோஷ்டி நம்பியிடத்திலிருந்து ஞான மந்திரத்தை பெற்று தன்னை மாய்த்து கொண்ட ராமானுஜருடைய சரித்திரம் பொறிக்கப்பட்ட காட்சிகளை நீங்கள் கோயில் சொல்லும் வரலாறுல தெரிஞ்சுக்கணும். வரலாறை தெரிந்து கொள்வது ஆனந்தம், அடுத்த தலைமுறைக்கு சொல்வது ஆனந்தம். வரலாற்றை நம்முடைய சமயத்தின் சமுதாயத்தில் பரப்புவது ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.